இந்த வெண்ணிலா விஜயோட வாழ்க்கை விட்டு கூடிய சீக்கிரம் வெளியே போகணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. வெண்ணிலா கூடவே ராகினியும் கிளம்பணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. வெண்ணிலா கிட்ட நேராக ராகினி போயிட்டு, இங்க ஒரு பொண்ணு இருக்காளே விஜய் பின்னாடி, அது யாரு தெரியுமா? அது வேற யாரும் கிடையாது, உன்னுடைய விஜயோட மனைவி தான். விஜய் மூவ் ஆன் ஆகி வந்துட்டாரு. ஆனா விஜயை நீ வந்து கெட்டியா பிடிச்சி வச்சுக்கிட்டா கண்டிப்பா விஜய் வந்து உன்னை விட்டு போக மாட்டாரு. இது எல்லாமே உன்னுடைய கையில தான் இருக்கு. நீ தான் அதை எப்படியாவது எக்ஸ்போஸ் பண்ணணும். நீ இதே மாதிரி அமைதியே இருந்தா கண்டிப்பா விஜய் உன்னை விட்டு போயிடுவாரு. வெண்ணிலா, நீ வந்து உன் வாழ்க்கையை காப்பாத்திக்கிறது உன்னுடைய கையில தான் இருக்கு நல்லா சொல்லி வெண்ணிலா கிட்ட சொல்றாங்க. வெண்ணிலா இதுக்கு எல்லாமே ஃபேஸ் ரியாக்ஷன் மட்டுமே கொடுக்குறாங்க. ராகினி என்னடா இது, இவ ஃபேஸ் ரியாக்ஷன் மட்டும்தான் கொடுக்குறா, இவளால கண்டிப்பா விஜய் வந்து அவளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க முடியுமா தெரியலையே, என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இவளை கண்டுபிடிச்சதுக்கு பதிலா வேற ஏதாவது செஞ்சிருந்தாவது காவேரி விஜய் பிரிச்சிருக்கலாமோ என்னவோ, இவளை கூட்டிட்டு வந்து நம்ம ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு ராகினி கோவமா அங்கிருந்து கிளம்பி போனதோ, ராகினி என்ன என்ன விஷயத்த சொன்னாங்களோ அது எல்லாமே வெண்ணிலா ரீகலெக்ட் பண்ணி அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. உடனே தாத்தா விஜயை பதறி போயிட்டு கூப்பிடுறாங்க. விஜய் ஓடி வந்து வெண்ணிலாவை பாக்குறாங்க. வெண்ணிலாவோட நிலையை பார்த்ததும் விஜய் பதறி போறாங்க. விஜய் பதறி போனதை பார்த்ததும் காவேரி வந்து இவங்க மேல இவ்வளவு கேரா இருக்கு, இவரை வந்து எப்படி நம்மளால பிரிக்க முடியும்னு சொல்லி காவேரி ஃபீல் பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்கு.